ஆளுநர் கிளப்பிய பீதி, ஆட்சி நீடிக்குமா? அவசர அவசரமாக களமிறங்கிய திமுக. இன்னைக்கு பத்து மணிக்கு தமிழ்நாட்டினுடைய எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் திமுக ஆர்ப்பாட்டம் நடத்த போகுது. அந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக? உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆளுநர் அவர்கள் சட்டப்பேரவையில் தமிழ்தாய் வாழ்த்த அவமதித்து விட்டார், தமிழக மக்களை அவமதித்து விட்டார். நூற்றாண்டு காலமாக மக்களாட்சியை செலுத்தக்கூடிய சட்டமன்றத்தை தொடர்ச்சியாக அவமதித்துக் கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை தொடர்ச்சியாக அவமதிக்கின்றார். போட்டி அரசாங்கத்தை நடத்துகின்றார். ஆர் எஸ் எஸ் சிந்தனையுடன் இருக்கக்கூடிய ஆளுநர் rnravi அவர்களுக்கு தமிழ்நாடு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இன்னைக்கு திமுக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் ஆளுநரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க. அதற்கான காரணத்தை தான் நான் இப்போ சொன்னோம். சரி, உண்மையாகவே வந்து தமிழ்தாய் வாழ்த்தையும் தமிழக சட்டமன்றத்தையும் இல்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தையும் ஆளுநர் அவமதித்தாரா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திமுக நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் எதற்கு, ஆளுநர் எந்த மாதிரியான பீதியை கிளப்பியிருக்கின்றாரு, ஆட்சி நீடிக்குமா இல்லை என்ற விஷயமானது உங்களுக்கு புரியும்.
செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமானது நாங்க சட்டமன்றத்தை கூட்ட போறோம், ஆளுநர் வந்து உரையாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. நான்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. அரசாங்கத்திலிருந்து சபாநாயகர் போயிட்டு ஆளுநர் அழைக்கின்றார். ஆளுநரும் மதிப்பு கொடுத்து சட்டமன்றத்துக்கு வருகின்றார். ஆனா அரசாங்கம் என்ன உரையை எழுதியிருக்கிறதோ அந்த உரையை ஆளுநர் படிக்கல. எப்பொழுதுமே சரி, அரசாங்கம் ஒரு உரையை எழுதிச்சுன்னா ஆளுநர் சில திருத்தங்களை செய்ய சொல்லுவார். அந்த திருத்தங்களை செய்யலைன்னா எந்த ஒரு மாநில ஆளுநரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரையை படிக்க மாட்டாங்க. தமிழக அரசாங்கம் என்ன வாதம் வைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஆளுகின்ற அரசாங்கம் என்ன உரையை எழுதி கொடுக்கிறதோ அந்த உரையை படிச்சுட்டு போறது தான் ஆளுநருடைய கடமை. சட்டப்பேரவையில் இந்த உரை தொடர்பாக எந்த கருத்தும் தெரிவிக்கக்கூடாது. ஆளுநருக்கு மாற்று கருத்து இருந்தா கூட சட்டப்பேரவையில் கருத்து தெரிவிக்க கூடாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு பிரதிநிதிகள் மட்டும்தான் சட்டமன்றத்துக்குள்ள கருத்து தெரிவிப்பதற்கான அதிகாரம் உள்ளது. ஆளுநருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிப்பதற்கான அதிகாரமே கிடையாது. கொடுக்கின்ற அறிக்கையை அப்படியே படிச்சுட்டு போனோம் அப்படின்னு வந்து சபாநாயகர் அவர்கள் சொல்றாரு. ஆனா ஆளுநர் மாளிகைக்கு போகின்ற போது ஆளுநர் மாளிகையில இந்த உரையில இந்த திருத்தம் எல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய ஆளுநர் சொல்வதற்கான அதிகாரம் இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டமானது அதுக்கான அதிகாரத்தை வழங்கியிருக்குது. அப்போ ஆளுநர் சொல்லுகின்ற சிறு திருத்தத்தை அரசாங்கம் செய்திருக்க வேண்டும். அப்போ அரசாங்கம் அந்த திருத்தத்தை செய்யல. அப்போ சட்டப்பேரவையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தையும் ஆளுநர் அவமதித்திருக்கின்றாரா, இல்ல அரசாங்கம் ஆளுநரை அவமதித்திருக்கின்றதா? ரெண்டாவது, தமிழ்த்தாய் வாழ்த்தை ஆளுநர் அவமதித்து விட்டார் அப்படிங்கிறாங்க. ஆனா ஆளுநர் அவர்கள் வருகின்றார், சட்டப்பேரவை தொடங்குகிறது, உடனடியாக தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படுகிறது. மரபுபடி ஆளுநர் அவர்கள் எழுந்து நிற்கின்றார், தமிழ்த்தாய் வாழ்த்தை கூடவே பக்தி சிரத்தையுடன் பாடுகின்றார். தமிழ்த்தாய் வாழ்த்தானது முடிந்து விடுகிறது. எல்லா சட்டமன்றத்திலும் தேசிய கீதம் மாநில வாழ்த்து பாடலுக்கு பிறகு பாடப்படுகிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில கூட அப்படிதான். அதனால நீங்களும் தேசிய கீதத்தை போடுங்கிறாரு. இது முதல் முறை கிடையாது. ஆளுநர் எப்போதெல்லாம் சட்டமன்றத்துக்கு வருகின்றாரோ அப்போதெல்லாம் இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா ஆனா திமுக அரசாங்கம் தான் ஆளுநர் சொல்ற விஷயத்தை காதலையே போட்டுக்காம ஆளுநரை அவமதிக்கிறது. சரி, தேசிய கீதம் தொடர்பாக மத்திய அரசாங்கமானது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பல திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அந்த திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஆளுநர் எந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கின்றாரோ அந்த நிகழ்ச்சியுடைய தொடக்கத்திலும் சரி இறுதியிலும் சரி தேசிய கீதம் போடணும் அப்படின்னு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து மத்திய அரசாங்கம் திருத்தம் கொண்டு வந்திருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள்ல ஆளுநர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். அதனால தொடக்கத்திலும் இறுதியிலும் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கீதம் போட்டிருக்க வேண்டும். இப்போ தேசிய கீதத்தை அவமதித்திருக்கிறதா இல்லையா திமுக அரசாங்கம்? ஆனா அதற்கு மாறாக இன்னைக்கு போராட்டம் நடத்துகின்ற போது திமுக என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர் தமிழ்த்தாய் வாழ்த்தை அவமதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்த்தாய் வாழ்த்துக்கு அவர் எழுந்து நிக்கலையா? இல்ல தமிழ்த்தாய் வாழ்த்து அவர் பாடலையா? தமிழ்த்தாய் வாழ்த்து போட வேணான்னு சொன்னாரா? அப்போ யாரு எந்த பாடலை அவமதித்திருக்கின்றார்கள்? அப்போ மக்களை எப்படி திசை திருப்ப வேண்டும் என்று, ஆளுநர் வைத்து எப்படி அரசியல் செய்ய வேண்டும் என்று அவங்களுக்கு நன்றாகவே தெரிகிறது. இப்போ சட்டப்பேரவைக்கு வந்தாரு, ஆளுநர் வந்து போயிட்டாரு, அதெல்லாம் திமுக பிரச்சனை கிடையாது. ஆனா ஆளுநர் அவர்கள் சட்டமன்றத்தை விட்டுட்டு அவருடைய இல்லத்துக்கு போயிட்டு அதற்கு பிறகு அறிக்கை விட்டிருக்கின்றார். ஒரு மாநில அரசாங்கத்துக்கு எதிராக நடப்பு ஆளுநர் அவர்களே வந்து அந்த ஆட்சியை பார்த்து தமிழகத்துல அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருப்பது போல உணர்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரி கிடையாது, ஆளுகின்ற அரசாங்கமானது அடக்குமுறையை ஏவுகிறது, இது ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல அப்படின்னு ஒரு ஆளுநர் வெளிப்படையாக அறிக்கையை வெளியிடுறான்னு வச்சுங்களேன், அந்த ஆட்சி தமிழகத்தில் இருப்பதற்கான தகுதியே கிடையாது. வெளிப்படையாக இவ்வளோ பெரிய அறிக்கை வருதுன்னா மறைமுகமாக மத்திய அரசாங்கத்துக்கு எவ்வளோ பெரிய அறிக்கையை அனுப்புவார்? அப்போ இந்த ஆட்சி நீடிக்குமா? அதனால இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, தப்பெல்லாம் ஆளுநர் மீது தான், எங்க மீதுலாம் கிடையாது அப்படின்னு நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கணும். ஒருவேளை ஆட்சியே கலைச்சாங்கன்னா கூட மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா அனுதாபத்தை பெறணும். ஏன்னா ஆளுநரே வந்து பார்த்தீங்கன்னா இது ஜனநாயகத்துக்கு சரியானது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதனால மத்திய அரசாங்கமானது கண்டிப்பா நெருக்கடி கொடுக்கும், இல்ல வேற மாதிரி திமுகவை டீலிங் பண்ணும். அப்படி பண்ணுகின்ற போது ஆளுநர் செஞ்ச தப்பை மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, மக்கள் சொல்லட்டும் நாங்க செஞ்சது தப்பா அல்லது ஆளுநர் செஞ்சது தப்பா அப்படின்னு மக்கள் சொல்லட்டும் அப்படின்றதுக்காக தான் திடீர்னு திசை திருப்பும் விதமாக மக்களாண்ட போய் நிக்கிறாங்க திமுக காரங்க. சரி, ஆளுநர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, சட்டமன்றத்துல என்ன நடந்ததோ அந்த நடந்த நிகழ்வு மொத்தமாக தணிக்கை செய்யப்பட்டிருக்குது. அங்க நடந்தது உண்மையான விவரங்கள் வெளியே வரல, எல்லாம் வெட்டப்பட்டிருக்கிறது. வீடியோ காட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணிட்டு சிலவற்றை மட்டுமே வெளிவிட்டிருக்காங்க, அத்தனையும் தணிக்கை செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எமர்ஜென்சியின் போது எல்லாவற்றையும் முடக்கினாங்க பாருங்க இந்திரா காந்தி, அது போல இந்த அரசாங்கமானது சட்டப்பேரவைக்குள்ள நடந்த அத்தனையும் முடக்கிவிட்டு அவங்களுக்கு உகந்ததை மட்டுமே வெளியிட்டிருக்காங்க. இது அவசர நிலையை நினைவுறுத்துகிறது அப்படின்னு ஆளுநர் சொல்றார். ரெண்டாவது, மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன விருப்பப்படுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாம மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறோம். சட்டமன்றத்துல நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் நமக்காக என்ன பேசுறாங்க, அங்க என்ன நடக்குது அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு மக்கள் ஆசைப்படுவாங்க. ஆனால் தமிழக சட்டமன்றத்துல மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பின பிரதிநிதிகள் என்ன பண்றாங்க என்ற விஷயத்தை தெரிந்து கொள்ளாத அளவுக்கு இருட்டடிப்பு செய்திருக்கின்றார்கள். இது மக்கள் உரிமையை பறிக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் இங்க அவசர நிலை இருக்கிறதோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதிகாரத்தை கொடுத்த மக்களுக்கே அங்க என்ன நடக்குது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளாத அளவுக்கு இருட்டடிப்பு செய்கிறது இந்த அரசாங்கம். நான் சொல்லல, ஆளுநர் சொல்றார். மூன்றாவதாக என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, தேசிய கீதத்தை அவமதித்திருக்கின்றார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டமானது தேசிய கீதத்துக்கு என்ன உரிய மரியாதையை தரணுமோ அந்த மரியாதையை தரணும். ஆனா சட்டமன்றத்துல தேசிய கீதத்துக்கு அந்த மரியாதையை தரல. ஏன் தேசிய கீதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி சட்டமன்றத்தில் முதலமைச்சருக்கும் சபாநாயகருக்கும் எடுத்து சொன்னேன். அப்ப கூட அரசியலமைப்பு சட்டத்தை மீறி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் அங்க நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தேசிய கீதத்தை வந்து அவமதித்திருக்கின்றார்கள். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் செயலாகும் அப்படின்னு ஆளுநர் போட்டு அடிச்சு உடைச்சி இருக்கிறாரு திமுகவினுடைய பிரிவினைவாத எண்ணத்தை. அது மட்டும் கிடையாது, பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி நம்ம ஆளுநர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். சட்டமன்றத்துல பத்திரிகை சுதந்திரம் எப்படி இருந்தது என்ற விஷயமானது வெளியில சொன்னோம்னா வெக்கக்கேடு வெக்கக்கேடு அப்படின்ற வார்த்தையை ஆளுநர் அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார். ஸோ அந்த அளவுக்கு ஊடகத்தினருக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. உள்ள என்ன நடந்தது என்று வெளியில போய் சொல்லக்கூடாது, எங்க உத்தரவு இருக்கிற வரைக்கும் என்று ஊடகத்தினுடைய குரல் வலையை நசுக்கி இருக்கின்றார்கள். இந்த செயல் ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல அப்படின்னு சொல்லியிருப்பதன் மூலமாக நிச்சயமாக இந்த அரசாங்கம் ஜனநாயகப்படி செயல்படவில்லை. ஒடுக்குமுறையும் சர்வாதிகாரமும் இந்த ஆட்சியில் இருக்கிறது. இது நீடிப்பதற்கு எந்த விதமான தார்மீக பொறுப்பும் இல்லை. அதனால இந்த ஆட்சியை கலைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைத்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன். இந்த விஷயம் திமுக தெரிஞ்சு போயிட்டு இருக்கும். அதனால தான் அவசர அவசரமாக ஆர்ப்பாட்ட களத்துக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துல என்ன பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அவங்க என்ன பேசுனாங்க என்பதை பற்றி ஒரு தனி வீடியோவாக பார்க்கலாம். ஆனா திமுக சொல்லுதப்பா, தமிழ்தாய் வாழ்த்தையும் சரி, தமிழ்நாட்டு மக்களையும் சரி, தமிழ்நாட்டு சட்டமன்றத்தையும் சரி, எல்லாவற்றையும் அவமதித்திருக்கின்றாரே ஆளுநர் அப்படின்னு சொல்லும்போது, அது தொடர்பாக ஆளுநர் ஏதாவது சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லும்போது ஆளுநர் தெளிவாகவே குறிப்பிடுகின்றார். தமிழ் மொழியை பற்றியும் எனக்கு தெரியும், தமிழ் மொழி எவ்வளவு பழமையானது வளமையானது என்றும் எனக்கு தெரியும். தமிழ்நாட்டில் தமிழ்தாய் வாழ்த்து எங்க பாடினாலும் சரி, அதற்குரிய மரியாதையை பக்தி சிரத்தையுடன் நான் எழுந்து நின்று பாடிக்கொண்டே செலுத்துவேன். அதனால எனக்கு நீங்க சொல்ல வேண்டியது கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் தமிழ் மொழியை ஏதோ ஒரு விதத்துல அவங்களுடைய உள்ளத்துல வச்சிருக்காங்க. பழமையான மொழி என்றும் தெரியும், வளமையான இனிமையான மொழி என்றும் இந்திய மக்களுக்கே தெரியும். நீங்க சொல்ல தேவையில்லை அப்படின்னும் ஆளுநர் மாளிகையிலிருந்து தமிழையும் அவமதிக்கவில்லை, தமிழ்நாட்டு மக்களையும் அவமதிக்கவில்லை, தமிழ்தாய் வாழ்த்தையும் அவமதிக்கவில்லை, தமிழுக்காக நான் செஞ்சிருக்கிறது என்ன தெரியுமா அப்படின்னு பட்டியலும் இட்டிருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி அரசியலமைப்பு சட்டப்படி தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதம் நம்முடைய தமிழகத்துல எந்த அரசு விழாவா இருந்தாலும் பாடப்பட வேண்டும். இது பாடப்படலைன்னா விடமாட்டேன் என்பதை உறுதி செய்வதில் மட்டும் ஆளுநர் உறுதியா இருக்கின்றாராம். இவ்வளவு உறுதியா இருப்பதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, வடகிழக்கு மாநிலங்களா இருக்கக்கூடிய நம்முடைய மணிப்பூர்லயும் சரி, அதுக்கு பிறகு நாகாலாந்திலும் சரி, அந்த மாநில பாடலை பாடிட்டு அப்படியே விட்டுருவாங்களாம். ஆனா தேசிய கீதம் தொடக்கத்திலும் கடைசியும் பாட வேண்டும் என்று சொல்லிட்டு கடைசி வரைக்கும் போராடி அந்த ரெண்டு மாநிலத்திலும் சரி தேசிய கீதத்தை தொடக்கத்திலும் கடைசியிலும் பாட வைத்திருக்கின்றாராம். அதனால இங்கேயே நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் கிடையாது, போற போக்குல ஆளுநர் உரையில வந்து திமுக அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு பார்க்கும் பொழுது, சட்டம் ஒழுங்கை சரியாக பராமரிக்கின்ற மாநிலங்கள்ல தமிழகம் ஒன்று, அதனால தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இதை ஆளுநர் எப்படி படிப்பாரு? தமிழகத்துல உண்மையாகவே வந்து சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் இருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, திருநெல்வேலி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கொலை செய்யப்பட்டு எத்தனை மாதங்கள் ஆகிறது? யார் கொலை செஞ்சாங்க கண்டுபிடிச்சாங்களா? பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை, அது ஏதாவது தெரியுமா? கொலையும் கொள்ளையும் அன்றாடம் நடக்குது, உங்களுக்கு தெரியுமா? போதைப் பொருள் நடமாட்டமானது எக்கச்சக்கமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி கொடநாடு கொலை வழக்கு கண்டுபிடிச்சிங்களா? கள்ளச்சார வழக்கு, கள்ள சாராய வழக்கு, அதை கோட்டையே விட்டுட்டீங்க. பட்டியலின பிரிவினருக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்துமீறல், அதோட மனித கழிவை குடிநீர்ல கலந்தது. அது மட்டும் கிடையாது, எத்தனையோ அன்றாடம் செயின் பறிப்புகள். ஸோ சாமானிய மக்களிலிருந்து அரசியல் தலைவர் வரைக்கும் இந்த அரசாங்கத்தில் பாதுகாப்பே கிடையாது. சேவை செய்யக்கூடிய செவிலியர்களும் மருத்துவர்களும் மருத்துவமனையிலேயே தாக்கப்படுகின்றார்கள். கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பறையிலேயே கொலை செய்யப்படுகின்றார்கள். அதோட சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வளாகத்துக்குள்ளாவே வெட்டப்படுகின்றார்கள். நீதிமன்றத்தினுடைய வாயிலே வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளிகள் கொலை செய்யப்படுகின்றார்கள். சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு சொன்னா ஆளுநர் படிப்பாரா? அதனால தான் ஆளுநர் அந்த உரையை படிக்கவே இல்லை. சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல சரியா இருக்குதுன்னு மனசாட்சி உள்ள எவனா ஒருத்தன் சொல்லுவானா அப்படின்னு வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை வைத்து பன்னீர்செல்வம் அவர்கள் ஆளுநர் உரையை படிக்காம போனதுக்கு இதுதான் காரணம். அதோட ஆளுநர் உரையில ஐம்பத்தி எட்டாவது பத்தியில ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கின்றார்களாம். மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை அவர்களது எதிர்பார்ப்புகளுக்கும் மேலாக, மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அதற்கு மேலாக நிறைவேற்றி உள்ளதுடன் குறுகிய காலத்தில் செய்த இச்சாதனைகளை குறித்தும் ஒருமித்த முன்னேற்றம் குறித்தும் இந்த அரசு பெருமிதம் கொள்கிறது. பாத்தீங்களா, வாக்குறுதி அத்தனையும் நிறைவேற்றி விட்டார்களாம். அதனால வளர்ச்சி ஒருமித்த தன்மையுடன் வளர்ந்து வருதான், அதனால பெருமிதம் கொள்ளுகின்றார்களாம். ஆனா ஆளுநர் என்ன சொல்றாரு? அரசு ஊழியர்களுக்கும் அதோட ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்துட்டீங்களா? இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் கொண்டு வந்துட்டீங்களா? மருத்துவர்களுக்கான பதவி மற்றும் ஊதிய உயர்வு, சத்துணவு பணியாளர்களுக்கான காலமுறை ஊதியம் கொடுத்துட்டீங்களா? மாதம் ஒரு முறை மின் கட்டணம் எடுக்கணும்னு சொன்னீங்க, கல்வி கட்டணம் ரத்துன்னீங்க, நீட்டு தேர்வு ரத்துன்னீங்க, ரேஷன் கடைகளில் கூடுதலாக உளுத்தம்பருப்பு கொடுப்போம் அப்படின்னீங்க, தேங்காய் எண்ணெய் கொடுப்பேன்னு சொன்னீங்க, கடலை பருப்பு கொடுப்பேன்னு சொன்னீங்க, கூடுதலாக ஒரு கிலோ அரிசியும் கொடுப்போம், ஒரு கிலோ சர்க்கரையும் கொடுப்போம், நூறு ரூபாய் எரிவாயு சிலிண்டர்கள் அது மானியம் கொடுப்போம்னு சொன்னீங்க. போக்குவரத்து தொழிலாளர்களுடைய ஊதிய உயர்வும், ஓய்வு பெற்ற பிறகு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வும், அதோட ஓய்வூதிய பலனும், பெட்ரோல் டீசல் விலை குறைப்பும் என்ற ஏகப்பட்ட வாக்குறுதியை நீங்க கொடுத்தீங்க.
ஆனா உரையில இதெல்லாம் நிறைவேற்றி விட்டதாகவே சொல்லிட்டு இருக்கீங்க. பழைய ஓய்வூதிய திட்டமும் நீட்டும் ஊருக்கே தெரிஞ்சு நிறைவேற்றப்படலைன்னு தெரியும். இதற்கு முற்றிலும் மாறாக ஆளுநர் உரையில் தெரிவித்திருப்பது முழு பூசணிக்காய சோற்றில் மறைப்பது போல இருக்கிறது. எதையுமே செய்யாம எல்லாம் செஞ்சிட்டேன் அப்படின்னு மார்த்தட்டினா இங்க நம்ம ஆளுநர் எல்லாவற்றையும் படிப்பாரா? அவர் என்ன படிக்காத முட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ரெண்டு புள்ளி இருபது கோடி குடும்பங்கள் இருக்கிறது. ஆனா நாங்க ஆட்சிக்கு வந்தா எல்லா குடும்பங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பங்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. மற்றவங்களுக்கு ஏன் கொடுக்கல? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இன்னைக்கு நீங்க என்னெல்லாம் சித்து வேலை செஞ்சிருக்கீங்க தெரியுமா? சொத்து வரி உயர்த்திட்டீங்க, குடிநீர் வரியை உயர்த்திட்டீங்க, மின் கட்டண உயர்வு, வாகன வரி உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, விலைவாசி உயர்வு என்று ஆயிரம் ரூபாயை கையில கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒவ்வொரு மாதம் மக்கள் செலவழிக்கின்ற அளவுக்கு விலை உயர்வை தந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆட்சி சூப்பரா நடக்குது, திட்டங்களை நிறைவேற்றி விட்டோம், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்று சொன்னா மக்கள் தலையில எவ்வளோ முறை முழக்கா அரைச்சிருக்கிறீங்க. நீங்க அடிச்ச கொள்ளை எவ்வளவு, அதை கணக்கு சொல்லலாமே, ஏன் கணக்கு சொல்லல? அது மட்டும் கிடையாது, திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரைக்கும் ஆயிரம் மின்சார பேருந்துகள் உள்பட ஏழாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு பேருந்துகள் வாங்குவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுல ஆயிரம் மின்சார சக்தியினால் இயங்கக்கூடிய பேருந்து வாங்குவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் இன்னைக்கு ஐநூறு பேட்டரியால் இயங்கக்கூடிய பேருந்தும் மொத்தத்துல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு பேருந்துகள் மட்டுமே வாங்கப்பட்டிருக்கிறதா. ஸோ ஏழாயிரம் எங்க இருக்கிறது, ரெண்டாயிரம் எங்க இருக்குது? அப்போ கொடுத்த வாக்குறுதியும் சரி, ஆட்சி நிர்வாகத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் சரி, அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஐநூறு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்ப்பதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி நிர்வாகம் அப்படியே ஸ்தம்பித்து போய்விட்டு இருக்கிறது. ஆட்சி நிர்வாகத்துல தோல்வி அடைஞ்சிருக்கிறீங்க, திறனற்று இருக்கிறீங்க. இத்தனையும் நீங்க உங்க ஆட்சியில செய்துவிட்டு ஆளுநர் தன் உரையை படிக்கணும், அதன் மூலமாக நாங்க புலகாங்கிதம் அடையணும், நாங்க சாதனையை பாரு ஆளுநரே படிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தட்ட நினைச்சா இந்த மாதிரி பொய் உரைகளை அவர் படிப்பாரா? குறிப்பா சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்ற போது சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆளுநர் எப்படி படிப்பாரு? அண்ணா பல்கலைக்கழக விஷயமானது பல்லிழிக்குதே தெரியாதா? யார் இந்த சாரு, பதில் சொல்லுங்க அப்படின்னு நம்ம பன்னீர்செல்வம் கேள்வி கேட்டு, இதனால தான் ஆளுநர் அவர்கள் இந்த உரையை படிக்கல. ஆளுநர் கேட்டிருக்கக்கூடிய நியாயமான கேள்விகளுக்கு திமுக பதில் சொல்லணும். ஆனா பழிய தூக்கி ஆளுநர் மீது போட்டுட்டு இன்னைக்கு ஆளுநரை குற்றவாளி ஆக்கி போராட்டம் நடத்துகிறது. திமுகவுக்கு அரசியலும் பண்ண தெரியும், ஆளுநரையும் எதிர்கொள்ள தெரியும். ஆளுநருக்கு வேண்டுமானால் அரசியல் தெரியாம இருக்கலாம்.
அது மட்டும் கிடையாது, எதிர்கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா திமுக விரிக்கின்ற வலையில விழுந்து விடலாம். ஒருபோதும் சரி திமுக ஆளுநர் வலையிலையோ எதிர்கட்சியுடைய வலையிலையோ விழாது. அதான் இன்னைக்கு தப்பே செய்யாத ஆளுநருக்கு எதிராக மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்துவது. இதுல கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டப்பேரவைக்குள்ள ஆளுநர் அவர்கள் உள்ள வந்துட்டாருன்னா ஆளுநர் தான் சபாநாயகர். சபாநாயகர் அவர் இருக்கையை விட்டுட்டு எழுந்து போய் பக்கத்துல உட்காந்துக்கணும். ஆளுநர் இருக்கிற வரைக்கும் சபாநாயகர் ஆளுநர். அப்போ சபாநாயகர் என்ன சொல்றாரோ அதான் கேட்கணும். அப்படி பார்த்தா ஆளுநர் தேசிய கீதம் பாட சொல்லியிருந்தாருன்னா பாடி இருக்கணும். அதுவும் ஒரு மரபு. அது மட்டும் கிடையாது, யார் போராட்டம் நடத்தினாலும் யாருக்கும் அனுமதி கிடையாது. ஆனா திமுக காரங்க நினைச்சாங்கன்னா எங்க வேணாலும் போராட்டம் நடத்தலாம், எப்போது வேண்டாலும் போராட்டம் நடத்தலாம். அதற்கு காவல்துறையும் சரி அரசாங்கமும் சரி எல்லோரும் அவங்களுக்கான அனுமதியை வழங்குவாங்க, கைகட்டி வேடிக்கையும் பார்ப்பாங்க, போதிய பாதுகாப்பும் தருவாங்க. ஆனால் நீதிக்காகவும் சட்டம் ஒழுங்குக்காகவும் மக்களுடைய எதிர்பார்ப்புக்காகவும் மக்களுடைய தேவைக்காகவும் மக்கள் கோரிக்கைக்காகவும் நீ போராடுனா உனக்கு அனுமதி கிடையாது. ஆனா திமுகவுக்கு அனுமதி உண்டு. திமுக ஆளுநரை எதிர்த்து போராட்டம் பண்ணும், மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாம சட்டமன்றத்தில் போய் உட்காந்து ஆட்சி ஆள்றோமே, நமக்கான பொறுப்பை நாம சரியா செய்யலையே, மக்கள் கேள்வி கேட்கறாங்களே, அதுக்கு பதில் சொல்லணுமே என்ற எண்ணம் துளியும் இருக்காது. அதான் திமுக. இப்பயாவது புரிஞ்சு கொள்ளுங்க. அவங்களுக்கு போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி இருக்குது, ஆனா கூட்டணி கட்சிகளுக்கோ எதிர்கட்சிகளோ போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது. அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழகத்தில் இருக்கிறது. இதுல முக்கியமான கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய புதிய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய பே சண்முகம் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, அதை ஒழுங்கா நிறைவேற்றுங்க அப்படின்னு வந்து திமுக அரசாங்கத்தை பார்த்து கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஸோ கூட்டணி கட்சிகளே வந்து உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்படலை அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படி கூட்டணி கட்சிகளே வந்து திமுக எதிராக களம் இறங்குகின்ற போது இன்னைக்கு எல்லாருடைய நினைவும் திசை திருப்ப வேண்டும். அதற்கு ஆளுநரை தான் பலியாக்க வேண்டும். அதற்காக தான் போராட்டம். இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?